திருச்சியில் குளங்கள் செப்பனிடப்பட்டு அதில் நீர் நிரப்பப்படும். அமைச்சர் KN Nehru பேட்டி. திருச்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட திருவானைக்கோவிலில் உள்ள தெப்பக்குளம் ராமதீர்த்த குளம் என்று அழைக்கப்படும் இந்த குளத்தில் காவிரியில் தண்ணீர் வரும்போது நேரடியாக இதில் நீர் ஏற்றுவதற்கான ஏற்பாடுகள் தற்பொழுது செய்யப்பட்டுள்ளது. 42,350 கனமீட்டர் கொள்ளளவுள்ள இந்த குளத்திற்கு காவிரி ஆற்றிலிருந்து மலட்டாறு வழியாக குளத்திற்கு நீர் நிரப்பும் வகையில் குழாய்கள் மறுசீரமைக்கப்பட்டு இன்று முதல் அதை பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. இன்று குளத்தை பார்வையிட்டு அதை நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru திறந்து வைத்தார். அதன்பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், திருச்சியில் தற்போது திருவானைக்கோவில் எப்படி சீரமைக்கப்பட்டது, அதே போல ஸ்ரீரங்கம் தெப்பக்குளமும் மலைக்கோட்டை தெப்பக்குளமும் விரைவில் சீரமைக்கப்பட்டு புதிய நீரேற்று நிலையம் தெப்பக்குளத்திற்கு என்று அமைக்கப்படும் என கூறினார். மேலும் திருச்சி மாவட்டத்திற்கு உட்பட்ட குளங்களை முழுமையாக செப்பனிட்டு அனைத்து குளங்களிலும் நீரை நிரப்பி நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். குறிப்பாக எடமலைப்பட்டி புதூரில் உள்ள 4க்கும் மேற்பட்ட குளங்களை தூர்வாருவதற்கான நடவடிக்கைகளும், மிளகுப்பாறை பகுதியில் உள்ள 11 ஏக்கர் பரப்பளவிலான குளத்தை தூர்வாரி ஆக்கிரமிப்புகளை அகற்றவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், சிறிய மிளகுபாறை பகுதியில் உள்ள குளத்தை பராமரிப்பு செய்யப்படும் என்றும் தெரிவித்தார். குளங்களை செப்பனிடுவதற்கு முக்கிய காரணமே நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்து பொதுமக்களின் அத்தியாவசிய தேவையான குடிநீர் பற்றாக்குறை ஏற்படாது என்பதற்காகவே விரைவில் திருச்சி மாவட்டத்தில் உள்ள அனைத்து குளங்களும் சீரமைத்து நீரேற்றி பராமரிக்கப்படும் என்று உறுதியளித்தார்.
இருக்கிறது. அத்தனையும் செப்பனிட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு வருகிறது போல அந்த செப்பனிட்டு சுத்தம் செய்து அனைத்திலும் தண்ணீர் நிரப்பப்படும். மிளகுபாறையில் இருக்கிற பெரிய குளம் 11 ஏக்கர், அதை எடுத்து ஆக்கிரமிப்பை எடுத்து அந்த குளத்தை சீர் செய்து கலெக்டரேட் எதிர்த்த மாதிரி இருக்கிற டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் பின்னால் இருக்கிற சின்ன மிளகுபாறை பள்ளத்தையும் சுத்தம் செய்து மழை காலங்களில் நீர் நிரப்பி முழுமையாக நீர் நிரப்பி அங்கே வந்து சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டு வெயில் காலங்களில் அதிலிருந்து தண்ணீர் எடுத்து குடிநீர் தட்டுப்பாடு இல்லாத அளவுக்கு செய்கிற வேலையை திருச்சியிலே செய்யப்படும். அதில் முதல் கட்டம் தான் திருவானைக்காவல் வேலை. அனைத்து இடங்களிலும் நீர் நிரப்புகிற பணி நடைபெறும்.
சார், எல்லா பெரிய குளங்களுக்கும் டைரெக்டாக காவேரியிலேருந்து தண்ணி வர மாதிரி வழியெல்லாம் இருந்தது. நிறைய அடைச்சிருச்சு. அதை
அது தெரியல. அது ஒரே ஒரு இது வந்து சந்திரன் காமிச்சாரு, தெப்பக்குளத்துக்கு நேரம் முன்ன மாதிரி தண்ணீரும் அதிகமாக வரதில்லை, அந்த பைப்லாம் அடைஞ்சு போச்சு. இப்போ வேறையா புதுசாக எஸ்டிமேட் போட்டு பம்பிங் போட்டு அந்த ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்துடும்.
இப்போ டைரெக்டாக காவேரியிலேருந்து எல்லாம் பம்பிங் தான்.
காவேரியிலேருந்து இதெல்லாம் நமக்கு தண்ணி நேராக வந்துடும் காவேரியிலேருந்து.
ஓகே.
அதுக்கு மட்டும் பம்பிங் சரி பண்ணணும்.
ஓ.
சரி பண்ணி அந்த தண்ணி வெளியில போய் நேராக சுத்தமாக இருக்கிற மாதிரி பண்ணி
இந்த கோடை காலத்து குடிநீரே கம்மியா கிடைக்கும் போது குளத்துல தண்ணியை நிரப்புறது எந்த அளவுல ஒரு சாத்தியமா இருக்கும்?
குடிநீர் நிலத்தடி நீரை பெருக்குவதற்கு இது ஒரு சரியாக இருக்கும். குடிநீர் பற்றாக்குறை என்பதை காட்டிலும் நீங்கள் ஏதோ எங்களிடம் குறை கண்டுபிடித்து வெயில் காலத்தில் தண்ணி குடிக்கிறது, எந்த இடத்துல தண்ணி குடிக்கல, 190 MLD திருச்சிக்கு வருது, 130 MLD இப்போ வந்துகிட்டு இருக்கு. மேற்கொண்டு ஏரேட்டர் போட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எந்த இடத்துல தண்ணி பத்தலைன்னு சொல்லு, தேவை வேணுங்கிற தண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. நீ கேட்கறதுன்னா வெயில் காலத்துலன்னா எந்த காலத்துலையும் தண்ணி இருக்கணும்னா இது இந்த இடத்துல இருந்தால் நிலத்தடி நீர் சுற்றுவர இருக்கிற நிலத்தடி நீர் எல்லாம் பெருகின்ற காரணத்தால் தான் இந்த பணி செய்யப்படுகிறது. அனைத்து குளங்களிலும் நீர் நிரப்புகிற பணி எதற்காக என்று சொன்னால் நிலத்தடி நீர் பெருக்கிற பணியை செய்வது. வேற ஏதாவது கேளு, நீ வேற ஏதாவது கேளு. வணக்கம்.